சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி வந்து இந்த சீரியலும் சீக்கிரமே முடிவுக்கு வரப்போதா? வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா சீரியலில் வந்து கோர்ட் அவுட் சீன் வந்து தான் இத்தனை நாளாக ஓடிக்கிட்டு இருந்து, கோர்ட் சீன் ஓடிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து கோர்ட் சீனில் வந்து அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி பரபரப்பான கதைக்களமும் உருவாச்சு. அதே மாதிரி தான் வந்து கோர்ட் சீன் வந்து இப்போ முடிவுக்கு வந்துருச்சுங்க. வைஜெயந்தியும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அதாவது வைஜெயந்தி வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது கோர்ட்டில் வந்து முருகனோட சிலையை வர வச்சு வந்து சண்முகம் வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிடறாங்க. ஜட்ஜம்மா இதை பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. காரணம் வைஜெயந்தி மேடம், வைஜெயந்தி தானா, வைஜெயந்தியும் அந்த குருவும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் வந்து உடனடியாக வந்து என்னோட திருப்பு பலி வந்து ஜெயிலுக்குள்ளே போகணும், நீங்கள் வந்து வெளியில் இருக்கவே கூடாது, நீங்கள் இத்தனை தப்பு பண்ணிவிட்டு எப்படி வெளியில் நடமாடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து வைஜெயந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தப்பு பண்ணனா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை பார்த்து வந்து ஏளனமாக சிரிக்கிறாங்க. அதை பார்த்து வந்து சண்முகம் வந்துட்டு கை கொட்டி சிரிக்கிறாரு. பார்க்கலாம், கரெக்டாக வந்து தப்பு பண்ணுங்க, என்றைக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட வைஜெயந்தி, இந்த மல்லிகை கடைக்காரன்ட்டு போய் நான் தோத்துட்டேனே, என்னோட அந்தஸ்து என்ன, என்னோட பதவி என்ன, எல்லாமே இவனால போச்சு, இவனை கண்டிப்பாக உயிரோட விடக்கூடாது, இவங்க இந்த குடும்பத்தில் இருக்க யாரையுமே நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்கிறாங்க. எனவே வைஜெயந்தி சபதம் எடுத்து பழிக்கு பழி வாங்கினால தான் இத்தனை பிரச்சனை நடந்துச்சு. இப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே போயிட்டாங்க வைஜெயந்தி. ஜெயிலுக்குள்ளே போயிட்டா வந்து கதை அவ்வளோதான், ஒரு பக்கம் வந்து க்ளோஸ் ஆகுது வைஜெயந்தியோட சாப்டர். பார்த்தீங்கன்னா வந்து யாரோட சாப்டர்னா கௌதமும் ஜெயிலுக்கு போயிட்டாரு, குருவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, மூணு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஆனால் வைஜெயந்தி வந்து ஜெயிலேருந்து தப்பிக்கிற மாதிரி காட்டுவாங்களாம். வைஜெயந்தி பதவியை யூஸ் பண்ணி வந்து எதுவும் பண்ண போகிறாங்களான்னு சொல்லி பார்த்தா எதுவுமே வந்து நடக்க போகிறது கிடையாது. அப்படி மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெங்கடேஷ் வந்து வெளியில் வந்தார். வெங்கடேஷ் வெளியில் வந்தது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகத்தை கட்டி பிடிச்சி அழுகிறார். உங்களால் தான் வந்து எல்லாமே நடந்துச்சு, நீங்கள் ஏன்னா கண்டிப்பாக வந்து நான் வெளியில் வந்திருக்கவே முடியாது, உங்களால் தான் நான் நம்பியிருக்கேன், இல்லாத எதுவுமே எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. அதை பார்த்து வந்து அறிவுலகனை பார்த்து சண்முகம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து எப்பயும் அழுகக்கூடாது, நீ வந்து எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ரத்னாவும் அறிவுலகனும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து சூப்பராக வந்து சண்முகம் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே சேர்ந்து தான் வாழணும், இப்போ எப்பயுமே பிரியக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து பரணிக்கிட்ட போய் வந்து அவ்வளோதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுச்சு, ஏ தப்பு பண்ணவன் கண்டிப்பாக வந்து எத்து இத்தனைக்கும் நீ தான் பரணி எனக்கு ஹெல்ப் பண்ணான்னு சொல்லி பரணிக்கிட்ட வந்து ரெண்டு பேரும் ரொமான்ஸ் நடக்குது. கண்டிப்பாக வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து ரத்னாவும் வந்து அறிவகனும் ஒன்று சேர்ந்துறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து சண்முகமும் பரணியும் வந்து இன்னும் தான் வந்து வாழ்க்கையை தொடங்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து வீரா வந்து சிவபாலன் கூட வந்து சேர்ந்து வாழணும், அதுக்கான ஏற்பாடுகளை வந்து இவங்க வந்து பண்ணுற பண்ண போகிறாங்க. அதாவது வந்து இசைக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அவள் வந்து அங்கே வாழ்ந்தால் மட்டும்தான் நான் வருவேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னும் வந்து இசைக்கு குழந்தை பிறக்கும்போது ஏதாவது வைஜெயந்தி வந்து அந்த குழந்தைக்கு எந்த இது ஏற்படுற மாதிரி வந்து பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இசக்கியோட உயிருக்கு வந்து ஏதாவது ஆபத்து வரப்போது இன்னும் வந்து அந்த குழந்தைய வந்து தத்தெடுத்து வந்து சண்முகமும் பரணியும் தான் வளர்க்க போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வந்து வெங்கடேஷ் வந்து ஒரு பக்கம் அவர் ஒரு சாப்டர் முடிய போது, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அறிவுலகம் வந்து ஜெயிலேருந்து வெளியே வந்ததே வந்து மறு வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி அழைக்கலாம்னு சொல்கிறாங்க வைஜெயந்தி. அதுலேயும் வந்து வெங்கடேஷ் வந்து வெளியில் வரும்போது வந்து அவன் வந்து உயிரோடு இருக்கக்கூடாது, அவன் வந்து செத்தணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. இந்த இதில் வந்து யார் மாட்டிக்க போகிறான்னு பார்த்தா சிவபாலன் வந்து மாட்டிக்க போகிறாரு. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாமா?